அஸ்ஸலாமு அலைக்கும். பனி இஸ்ராயில் சமுதாயத்திலே ஒரு மனிதர் இருந்தார். அவர் உயிரை கைப்பற்ற வானவர்கள் வந்தார்கள். அப்போது அவரிடம், நீ உன் வாழ்நாளில் ஏதேனும் நன்மையான காரியம் செய்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். அவர், நான் அப்படி ஒன்றும் நன்மையான காரியம் எதுவும் செய்யவில்லை என்று கூறினார். பிறகு நன்றாக யோசித்துப்பார் என கூறினார்கள். பிறகு அவர் கூறினார், நான் ஒரே ஒரு நன்மையான காரியம் செய்திருக்கிறேன். என்னவென்றால், நான் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்யும்போது செல்வந்தர்களுக்கு தவணை கொடுப்பேன், ஏழைகளை மன்னித்து விடுவேன் என்று கூறினார். அதை கேட்ட வானவர்கள், உன்னுடைய இந்த செயல் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானதாகிவிட்டது. உனது பாவங்களை இறைவன் மன்னித்து விட்டான். ஏழைகளின் மீது நீ காட்டிய கருணை இறைவனுடைய திருப்திக்குரியவனாக நீ ஆகிவிட்டாய் என கூறினார்கள். ஆகவே நாம் ஏழை எளியோர் மீது அன்பு கருணை காட்டக்கூடியவர்களாகவும் அதன் மூலம் இறையருளை பெறக்கூடிய நல்ல மக்களாகவும் நாம் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.